வணக்கம் மகளே. சேலம் மாவட்டம் காட்டுவளவு பகுதியை சேர்ந்தவர்தான் மோகனின் மகனான குமரவேல். இவர் ஒரு டெம்போ டிரைவர். இவர் வீராணம் பகுதியில் உள்ள விவசாய பூந்தோட்டங்களிலிருந்து பூக்களை வாங்கி சேலம் வ உ சி மார்க்கெட்டுக்கு டெம்போவில் கொண்டு வந்து சேர்க்கும் வேலையில் ஈடுபட்டு வந்துள்ளார். குமரவேல் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தனது உறவுக்கார பெண்ணை காதலித்து திருமணமும் செய்து கொண்டுள்ளார். ஆனால் சில மாதங்களிலேயே அவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை விட்டு மனைவி பிரிந்து சென்று விட்டார். இதனிடையே குமரவேலுக்கு அதே பகுதியை சேர்ந்த ஒரு பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அவரை அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். அதே வேளையில் அந்த பெண்ணுக்கு வீராணம் துளசி மணியார் மணியனூரை சேர்ந்த பிரகாஷ் என்பவருடனும் பழக்கம் இருந்துள்ளது. இதனால் அவரும் அடிக்கடி அந்த பெண்ணின் வீட்டிற்கு வந்து உல்லாசமாக இருந்து சென்றிருக்கிறார். இதனை அறிந்த குமரவேல் பிரகாஷை கண்டித்தும் உள்ளார். இதனால் அவர்களுக்கிடையே தகராறும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு ஒன்பது மணி அளவில் குமரவேல் அந்த பகுதியில் உள்ள துளசி மணியானூர் அயன் அய்யனாரப்பன் கோவில் அருகே மது குடித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது பிரகாஷ் மற்றும் அவரது நண்பர்களான வீரமனூரை சேர்ந்த மாணிக்கம், கனகராஜ் ஆகியோர் வந்துள்ளனர். அவர்கள் குமரவேலிடம் குறிப்பிட்ட அந்த பெண்ணுடன் இருக்கும் தொடர்பை கைவிடும்படியும் கூறி தகராறும் செய்துள்ளனர். திடீரென குமரவேலை தாக்கி கீழே தள்ளி கத்தியால் அவரது கழுத்தையும் அறுத்து படுகொலையும் செய்துள்ளனர். பின்னர் பிரகாஷ் உள்ளிட்ட மூன்று பேருமே அங்கிருந்து தப்பிச் சென்றுவிட்டனர். குமரவேலுவின் உறவினர்கள் சம்பவமிடம் வந்து குமரவேலுவின் உடலை பார்த்து கதறி அழுதனர். இந்த கொலை பற்றி தகவல் அறிந்த வீராணம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து குமரவேலுவின் சடலத்தை கைப்பற்றி விசாரித்தனர். பின்னர் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலையில் ஈடுபட்ட பிரகாஷ், அவரது நண்பர்களான மாணிக்கம், கனகராஜ் ஆகிய மூன்று பேரையும் நள்ளிரவில் மடக்கி பிடித்து கைதும் செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களை காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அதில்தான் பிரகாஷ் பரபரப்பான வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இது குறித்து போலீசார் கூறுகையில், முதலில் அந்த பெண்ணுடன் குமரவேலுக்கு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் பிரகாஷும் அந்த பெண்ணுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டுள்ளார். இதனால் இருவருக்கும் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. சம்பவத்தன்று அய்யனாரப்பன் கோவில் அருகே உள்ள ஓடை பகுதியில் குமரவேல் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது பிரகாஷ் உட்பட மூன்று பேருமே போதையில் வந்து அந்த பெண்ணுடன் தொடர்பை கைவிடுமாறும் மிரட்டியுள்ளனர். இந்த மோதலில்தான் குமரவேலை கீழே தள்ளிவிட்டு கழுத்தையும் அறுத்து கொலையும் செய்துவிட்டோம் என வாக்குமூலம் அளிப்பதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதான பிரகாஷ் மீது அடிதடி, வழிப்பறி, கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளும் உள்ளது. ரவுடி பட்டியலில் இருக்கும் பிரகாஷை ஒரு முறை குண்டர் தடுப்பு சட்டத்திலும் கைது செய்து போலீசார் சிறையில் வைத்துள்ளனர். தற்போது கொலை வழக்கில் பிரகாஷ் மற்றும் கூட்டாளிகள் இரண்டு பேரும் கைதாகியுள்ளனர். கைதான மூன்று பேரையுமே சேலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். ஒரு பெண்ணுடன் இரண்டு பேர் தகாத உறவு வைத்துக் கொண்ட மோதலில் டெம்போ டிரைவர் கொலை செய்யப்பட்ட சம்பவமானது சேலத்தில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.